ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவரைக்காய் பொரியலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அவரைக்காய் பொரியலை ரெடி பண்ணிவிட்டு ரசம், சாம்பார், காரக்குழம்பு இது மாதிரி வச்சிங்கன்னா இது கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்குள்ளலாம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மெயினாக நீங்கள் சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், கீரை அது மாதிரிலாம் செய்யும்போது இந்த அவரைக்காய் பொரியலை மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. 2 தட்டு கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம அவரைக்காயை வச்சு பொரியல் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் அவரைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 700 கிராம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். இந்த அவரைக்காய் வந்து கோழி அவரைக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த கோழி அவரைக்காய் பொரியல் பண்ணாலோ இல்லை சாம்பார் பண்ணாலோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் ஃபேவரட் கூடன்னு சொல்லலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவரைக்காயில், இப்போ இந்த அவரைக்காயில் இதோ இருக்கு பாருங்கள், இந்த முன்னாடி இருக்கிற அவரைக்காய் இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், அவரைக்காயில் இருக்கிற நார் ஈஸியாக எடுக்க முடியும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த நாரை எடுத்துகிட்டு இதோ இருக்கு பாருங்கள், இந்த பின்னாடி இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரெண்டு சைடு இருக்கிற நாரெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற அவரைக்காய் எல்லாம் நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, அவரைக்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டாங்க பாருங்க. ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திங்கன்னா வேகிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பாட்டோட சாப்பிடும் போது அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ கட் பண்ண அவரைக்காயை மாற்றி வச்சுக்கோங்க. அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு இப்போ அடுப்பில் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரம் வச்சுன்னா நீங்கள் பொரியல் அது மாதிரிலாம் செய்யும்போது நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சிங்கன்னா நம்ம ட்ரை ஆகி நல்லா வெந்து வர்றதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாத்திரத்தை வச்சு பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்தா தான் இந்த அவரைக்காய் நல்லா எண்ணெயிலே வெந்து வரும்போது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால 2 எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 10 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ தட்டி எடுத்த பூண்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் நம்ம சேர்த்த பூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. 10 நிமிஷம் வதக்கினாவே போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் 10 நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் 3 பழுத்த தக்காளியை கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை உள்ள சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு கிண்டி கொடுத்து தக்காளியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே அவரைக்காயை கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ண அவரைக்காயை இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
அவரைக்காய் சேர்த்து கொடுத்துட்டு அவரைக்காய் வதங்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, அவரைக்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே நம்ம சேர்த்த எண்ணெயிலே இந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுப்போது அவரைக்காய் சட்னி நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிங்கன்னா அவரைக்காய் நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, அவரைக்காய் ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. இங்கே பாருங்க, இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தாவே போதும், அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போயிடு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அவரைக்காயை நல்லா வேக விடுங்க. தண்ணி நம்ம கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடையில இடையில நல்லா திறந்து கிண்டி கொடுத்து வேக விடுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டா திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, அவரைக்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்தா அது நல்லா வேகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் 1/4 கப்பு சேர்த்தீங்கன்னா அவரைக்காய் வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் முட்டையை நல்லா வறுத்துட்டு சேர்த்து கொடுத்தாலும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டுமே சேர்க்கட்டாலும் அவரைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். தேங்காவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணிவிட்டு லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், சாம்பார் அது கூட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் அவரைக்காய் வாங்கினா இந்த மாதிரி மட்டும் ஒரே ஒரு தடவை பொரியல் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போ அவரைக்காய் வாங்கினாலும் இந்த பொரியல் தான் உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.